Welcome to Nellai happy kitchen. 90s கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடித்தமான கடலை மாவு palkova தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதை எப்படி ரொம்ப ஈஸியாக வீட்டிலே பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எனக்கு இந்த பால்கோவா ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் தான் பண்ண போகிறேன். கடலை மாவு வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். சீனி வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். பால் பவுட்ரு வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன்.
நெய் வந்து 100 ml 2 கப்பில் 50 50 ml எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுருக்க கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இது கூடவே பால் மாவையும் சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எடுத்து வச்சிருந்த 2 கப் நெய்யில் 1.5 கப் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு பேனில் சூடு பண்ணி எடுத்துக்கலாம்.
சூடு பண்ண நெய்யை வந்து மாவில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாயிராமல் இந்த அளவுக்கு திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ட்ரேயில் பட்டர் பேப்பர் சேர்த்துட்டு 4 பக்கமும் நெய் தடவி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எடுத்து வச்ச சுகர் சேர்த்துடலாம். சுகர் எந்த அளவுக்கு சேர்த்தமோ அதே அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கரையை விட்டு பாகு ரெடி பண்ணிக்கலாம்.
கைவிடாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாகு வந்து இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. ஒரு கம்பி பதம் வரணும்.
ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்து கலந்துடலாம். பாகில் மாவு சேர்த்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு இலகி வரும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரண்டியை வச்சு உடச்சி விட்டுடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவு நல்லா இறுகி வந்துட்டு எடுத்து வச்சுருக்க நெய்யை சேர்த்துடலாம். மீதமுள்ள 1/2 கப் நெய்யும் இதில் சேர்த்துடலாம்.
நம்ம சேர்த்த நெய் எல்லாத்தையுமே மாவு வந்து உள்ளே இழுத்துக்கிட்டு இதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேவில் மாவை கொட்டிடலாம். பால்கோவாவை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுட்டோம்னா சூடு நல்லா ஆறிடும். இதுக்கப்புறம் கத்தி வச்சு நம்ம வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். வீட்டில் ஸ்வீட் ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சோம்னா டக்குன்னு இந்த பால்கோவாவை ரெடி பண்ணிடலாம். கடலை மாவு, நெய், பால் பவுடர், சுகர் இருந்தாலே போதும். இந்த பால்கோவா உடனே ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கடலை மாவு பால்கோவா வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வர அப்படி இருக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய கடலை மாவு palkova ரெசிபி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.